வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Agaram Agaram தாங்க. அந்த ஃபவுண்டேஷன் பண்ணுற நல்ல விஷயங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழ் சினிமா நட்சத்திரங்கள்லேயே, அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நட்சத்திர குடும்பங்கள்லேயே கல்வி சார்ந்து நிறைய முன்னெடுப்புகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்க பிரதான குடும்பம் நடிகர் suriya அவர்களோட குடும்பம். இவரோட தந்தை சிவகுமார் அவர்கள் இருக்காங்களே, அவர் போட்ட விதை அதை இப்போ வரைக்கும் சிவகுமார் அவர்களோட ரெண்டு மகன்களான நடிகர் suriya அவர்களும் நடிகர் கார்த்தி அவர்களும் இப்போ வரைக்கும் முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்ல விஷயங்க. அதுவும் பல வருஷமா இதை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட ஒரு முத்தாய்ப்பா இருபெரும் விழா நம்ம சென்னையில சாலிகிராம பகுதி இருக்குல்ல, அங்க நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது சிவகுமார் அவர்களோட கல்வி அறக்கட்டளையோட 44வது ஆண்டு விழா அண்ட் இந்த agaram foundation இருக்குல்ல, அது சார்பில் மாணவர்களுக்கு விருது வழங்குற விழா, இப்படி இருபெரும் விழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவில் பங்கேற்கிறதுக்காக நடிகர் suriya அவர்கள் அப்படி கார்ல வந்து கெத்தா இறங்குனாருங்க. அந்த லுக்கை பார்த்துட்டு பல பேருமே, குறிப்பாக அந்த leo ஃபேன்ஸ் பல பேருமே, என்னங்க இது rolex லுக்காச்சு, அப்போனா இந்த leo படம் LCU கீழே வருது போல இருக்கே, ஸோ அதுக்கான ஷூட்டிங்காக தான் suriya அவர்கள் அந்த லுக்கில் அப்படியே இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்காரு, அது இதுன்னு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன், எனக்கு பெருசாக அப்படி தோணலை. ஆனால் மக்கள் உங்களுக்கு தோணுதான் பாருங்களேன். ஒரு நல்ல விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் சில கமர்ஷியல் எலிமெண்ட் தேவைப்படுது. என்ன சொல்ல வரேன் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, ரைட்டு. இந்த ஃபங்க்ஷன் இனிதே ஆரம்பிச்சதுங்க. அந்த ஃபங்க்ஷன் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலாக என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபரோட ஸ்பீச் தான். இவர் பேர் தாமரை கண்ணன், நம்ம ஈரோடு இருக்குல்ல அதை சேர்ந்தவர். இவர் இந்த அகர மரக்கட்டளை இருக்குல்ல, இதன் மூலமாக கல்வி உதவி பெற்று மேலே படிப்படியாக வந்தவர். WHO வரைக்கும் இப்போ போயிருக்காருங்க. எவ்வளோ பெரிய சாதனை இல்லை. அதுவும் இந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து மருத்துவரான முதல் நபர் தாமரை கண்ணன் அவர்கள் தான். இப்போ இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்காக தேர்வும் செய்யப்பட்டிருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு நபராக இப்போ வளர்ந்து நிற்கிறாரு. தமிழர்கள் எல்லாருக்கும் பெருமையை தேடி தந்து கொடுத்துருக்காரு. இப்பேற்பட்ட நபர் நமக்கு கிடைக்கிறதுக்கு பிரதான காரணமே இந்த agaram foundation தான்.
இந்த ஈவெண்ட்ல இவர் என்னென்னலாம் பேசணும் அப்படின்றத மக்கள் நீங்களே இப்போ பாருங்க. உணர்ச்சி பூர்வமாகவே இருந்துச்சுங்க. இவரை பார்க்குறப்ப, இவரோட ஸ்பீச்சை கேட்குறப்ப நாமளும் கல்வி வழியாக போயிட்டு சாதிக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய பெரும் ஊற்றெடுத்து நமக்குள்ளேயே எடுக்கும்.
சிவகுமார் ஐயா, suriya அண்ணா, கார்த்திகனா, கல்யாண் எல்லாருக்கும் என்னோட இதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தாமரைக்கண்ணன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து வரேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்ததெல்லாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கோயம்புத்தூர் கவர்மெண்ட் காலேஜில் வந்து எம்பிபிஎஸ் முடித்தேன். நான் தான் அகரத்தோட விதையில் முதல் மாணவன். அகரம் எங்களுக்கு விதையில் கற்றுக் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அகரம் விதையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தது ஞானவேலண்ணா, ஜெயஸ்ரீகா, அப்புறம் எல்லா வாலண்டியர்ஸ். இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா எல்லாருமே பெற்றோர், teachers and volunteers and Agaram வந்து என்னோட பெரிய பேக் போனாக இருந்திருக்கு. பொதுவாக நான் வெளியிலேயே எங்கேயும் வரமாட்டேன். ஸ்கூலிங்ஸ் டைம் அண்டு எம்பிபிஎஸ் டைம்லலாம் வெளியில் போகிறதுக்கே சம்வாட் சையாக ஃபீல் பண்ணுவேன். பட் அண்ணா எல்லாருமே ஒரு மோல்ட் பண்ணி எம்பிபிஎஸ் விட்டு வெளில வரும்போது ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜி வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் முடித்தேன். 2017 to 20 தான் முடித்தேன். ஸோ அது வந்து பெரிய லேர்னிங் ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட் வந்து நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கேன். இதுக்கு மேலேயும் நம்ம வெளியில் வரணும், நம்ம வந்து தனித்துவமாக இருக்கணும் அப்படின்றத வந்து பார்க்குறதுக்காக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உங்களுக்கு இந்த கோவிட் டைம்ல எல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பில் வந்து நான் இப்போ செலக்ட் ஆகிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்து ஸோ ஒரு சுகாதார அதிகாரியாக போகணும். நம்ம வந்து எல்லாரும் மாதிரியும் இல்லாமல் தனியாக நம்ம வந்து தெரியணும், சரிங்களா? ஒரு மோட்டிவேட்டராக நம்ம வந்து எங்கேருந்து வந்தோம் அப்படின்றது இல்லாமல் நாம் வந்து ஒரு மோட்டிவேட்டர் பர்சனாக மாறணும். ஸோ அதனால் அந்த சுகாதாரத்துறையை நான் தேர்ந்தெடுத்தேன். ஸோ சுகாதாரத்துறையில் இப்போ உலக சுகாதார நிறுவனத்துலையும் செலக்ட் ஆகிருக்கேன். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வைப்பாங்க, சுகாதார அதிகாரி, health officer, deputy director. So அதுக்கும் நான் செலக்ட் ஆகிருக்கேன். ஸோ இதில் என்னோடய ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த டைமில் I will thank எல்லாருக்கும். எல்லாருமே வந்து பேக் போன் இருந்திருக்காங்க, சரிங்களா? இது வந்து சக்ஸஸை வந்து எல்லாருக்கிட்டையும், இது வந்து சக்ஸஸ் இல்லை, விதையாக போட்டது இப்போ மரமாக இருக்குது. இன்னும் வந்து இன்னும் பல கிளைகளோடு இருக்கணும். I will be Agaram journeys வந்து சொல்லலாம். ஓகே, thank you எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி.
இந்த ஃபங்க்ஷனில் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை நான் போக போக ஒரு ஸ்பெஷல் காணொலியாகவே உங்களுக்கு வழங்குறேன். இந்த ஒரு ஈவெண்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை suriya அவர்கள் தலைமையில் ஒரு குழு போய் சந்திச்சிருக்காங்க. அதாவது சட்டக்கல்லூரி மாணவர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காகவே சத்யதேவ் சட்ட அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமியை துவங்கி வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த மிகப்பெரிய முன்னெடுப்பை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறது வேற யாரும் இல்லை, சிஎம் அவர்கள் தான். அவர் தான் இனாகிரேட் பண்ணியிருந்தாருங்க.
இந்த முன்னெடுப்பு பார்த்தீங்கன்னா 3 பேர் பிரதான நபர்கள். ஒருத்தர் முன்னாள் நீதிபதியான சந்துரு அவர்கள், இன்னொருத்தர் இந்த ஜேபிஎம் படத்தோட இயக்குனர் இருக்கார்ல ஞானவேல் அவர்கள், மூன்றாவதா நடிகர் suriya அவர்கள். அதென்னப்பா சத்யதேவ் சட்ட அகாடமி, ஏற்கனவே agaram foundation ஒன்று இருக்கு, இது என்ன புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ தெளிவாக சொல்ற மக்களே, என்னன்னா அனைவருக்கும் சமமான கல்வி அப்படின்றது இந்த காலகட்டம் வரைக்கும் சவாலாக தானே இருக்கு. கசப்பான உண்மைதான், ஆனால் நம்மளை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சமூக நீதி மாணவர்கள் இருக்காங்களே, அவங்கள உயர்த்துறதுக்காகவே பிரத்யேகமான ஒரு அகாடமியா இதை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. சட்டக்கல்லூரி மாணவர்கள் நலன் சார்ந்து இந்த லா படிப்பு இருக்குல்லங்க, அந்த சட்ட படிப்பு, இதோட பாடத்திட்டங்களை யூடியூப் வீடியோவா அவங்க பதிவு பண்ணுவாங்களாம். பதிவு பண்ண பிற்பாடு அதை யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல அவங்க ரிலீஸும் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோஸை நீங்கள் தரவிறக்கம் பண்ணி படிச்சுக்கலாம். சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக அதை படிச்சுக்கலாம். நீங்கள் சட்டக்கல்லூரிக்கு போயிட்டு கூட படிக்க முடியாத சில அனுபவ பாடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நிறைய கேசஸ் வந்திருக்கும் கோர்ட்டில், அதுக்கு நீதிபதி அவர்கள் எப்படி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க, எதன் அடிப்படையில் வழங்கியிருப்பாங்க, அந்த கேஸோட ஒட்டுமொத்தமான ஸ்டடி என்ன, இப்படி எல்லா விஷயங்களும் அந்த குறிப்பிட்ட வீடியோஸில் யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணுற அந்த வீடியோஸில் இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் காலேஜுக்கு போயிட்டு படிக்கிறது ஒன்று, நீங்கள் இந்த கேஸ் ஸ்டடி சார்ந்து ஃபுல்லாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு வழக்கையும் அவங்க எப்படி அணுகுனாங்கன்ற எல்லா தகவல்களையும் மாணவர்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயம் மாணவர்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த சத்யதேவ் சட்ட அகாடமியை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த suriya அவர்களோட ரசிகர்களை ஒரு பக்கம் நடிகர் விஜய் அவர்களோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு மக்கள் நலன் சார்ந்த பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் அதை உச்சி முகர்ந்து பாராட்டுறோம். காரணம், இதை பார்த்து இன்னும் பல பேரும் செய்யணும் நல்ல விஷயம் மக்களுக்கு, இந்த ஒரே காரணம் மட்டும்தான். இந்த வரிசையில நடிகர் suriya அவர்களோட ரசிகர்களும் தரமான செய்கைகளை சமீப காலமாக நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க, பட் அதை இப்போ அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். வர 23ஆம் தேதி நடிகர் suriya அவர்களோட பிறந்த நாள். பொதுவாக என்ன நடக்கும், அந்த பிறந்த நாள் அன்னைக்கு தான் நிறைய முன்னெடுப்புகளை பண்ணுவாங்க இந்த நற்பணிகள் சார்ந்து. ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, பிறந்த நாள் வர்றதுக்கு இன்னும் இவ்வளோ நாட்கள் இருக்கு, ஆனால் அதுக்கு முன்னாடியே நடிகர் suriya அவர்களோட ரசிகர்கள் நற்பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முத்தாய்ப்பான நற்பணின்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த விஷயத்த சொல்லாங்க. சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே நடிகர் suriya அவர்களோட ரசிகர்கள் பயங்கரமாக குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு நினைக்கிறீங்க? ரத்த தானம் பண்ணுறதுக்காக. இத்தனை பேரும் திரளா வந்து அங்கே ஃபுல்லாக வரிசையில் நின்று பொறுமையாக நின்று ரத்த தானம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதை விட பிரமாதமான விஷயம் இன்னொன்று என்னன்னா, நம்ம வட சென்னை பகுதியில் இருக்க நடிகர் suriya அவர்களோட நற்பணி இயக்கத்தினர் இருக்காங்களே, அவங்க ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு அதில் சமைச்ச உணவை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வண்டியோட ரெண்டு பக்கமும் நடிகர் suriya அவர்களோட உருவம் தரிச்ச சில படங்கள், அது கூடவே சில வாசகங்கள், இந்த எளிய மக்கள் இருக்காங்களே இவங்க நலன் சார்ந்த சில வாசகங்கள். இந்த ஒரு வண்டியில பயணிச்சபடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு இரவு 10 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 2500 பேருக்கு உணவு வழங்கியிருக்காங்க. காசுலாம் இல்லைங்க, இலவச உணவு வழங்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட இதை 3 ஆண்டுகள் அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பெரிய விஷயம். கன்சிஸ்டன்சி அப்படின்றது எல்லாத்திலும் முக்கியம். நல்ல விஷயங்களை மட்டும் பேஸ் பண்ணி சொல்றேன். அப்பேற்பட்ட கன்சிஸ்டன்சி 3வது ஆண்டா தொடர்ந்து இருக்கு. இவ்வளோ பெரிய நல்ல காரியத்தையும் நடிகர் suriya அவரோட ரசிகர்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் இருபெரும் விழா, இன்னொரு பக்கம் நடிகர் suriya அவர்கள் ரசிகர்கள் இவ்வளோ நற்பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் சில பேர் என்ன விமர்சனம் முன்வைக்கிறாங்கன்னா, ஏன்பா நல்லது செய்கிறாங்கன்னா அதை வெளியே சொல்லுவாங்களா, எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு, இதெல்லாம் தற்பெருமை தானே. நடிகர் விஜய் அவர்கள் ஒரு பக்கம் பண்றாருன்னா இவர் ஒரு பக்கம் பண்றதா போட்டி போட்டு காட்டுறாரா, அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விமர்சனங்கள் வைக்கிறதுல கூட வரைமுறை இருக்கு. இது அந்த வரைமுறையை தாண்டின விமர்சனமா இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, இது போல விஷயங்கள் நல்லது செய்கிறாங்கன்னா, கல்வி சார்ந்து செய்கிறாங்கன்னா அதை வெளியே சொல்லணும், தப்பே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு 10 பேரை படிக்க வைக்கிறேன் அப்படின்னா, நான் அந்த விஷயத்தை பொது வெளியில சொன்ன பிற்பாடு என்னோட ஃபாலோவர்ஸ்னு ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேர்ல 2 பேர் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம ஃபாலோ பண்ற ஒரு நபர் இது போல 10 பேரை படிக்க வைக்கிறாருன்னா நம்ம சக்திக்கு ஒரு 2 பேரை படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த யோசனை ஒருத்தருக்கு கை கூடும், அவர் அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது படிக்க வைப்பார். இவ்வளவுதான். நீங்க கல்வி சார்ந்த ஒரு நல்லாக்க விஷயங்களை வெளியே சொன்னீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ற பல பேரும் அதையே செய்வாங்க. அதை suriya அவர்கள் செய்யறதுல என்ன தப்பு? இதுக்கும் விமர்சனங்களை அடுக்குனாங்கன்னா என்னத்தை சொல்றது அவங்கள. ஓகே, இந்த அகரம் விழா நடந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா சாலி கிராமத்துல, அந்த விழாவோட முக்கிய தருணங்களையும் அதுல பேசியிருந்தாங்களா, அந்த மேடை பேச்சுகள் எந்த அளவுக்கு கவர்ந்தெடுக்கிற மாதிரி இருந்துச்சு, விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற பல விஷயங்களை இப்ப பார்த்துட்டு வாங்க.
ஒரு ஸ்கூலில் ஒரு ஊரில் வந்து ஒரு 30 பசங்களை கொண்டு போய் விட்டால் 10வது வர்றதுக்குள்ளே ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த 10வது பாஸ் பண்ணுறது பார்த்தா ஒரு ஆள் இருந்தால் பெரிய விஷயம். அப்படி ஒரே ஒரு பையன் பாஸ் பண்ணுறான். அந்த பையன் பாஸ் பண்ணதுக்கப்புறமா மேல் படிப்பு படிக்கணுன்னா வந்து யாராவது உதவி பண்ணணும். வீட்டில் உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. கல்வியே முக்கியம் இல்லைங்கிறப்ப யார் படிக்க வைப்பாங்க? சரி, அந்த பையன் ஒரு 12 11 12 படிக்கட்டும்னு வீட்டில் கொஞ்சமாவது புஷ் பண்ணி விட்டா அப்போ அக்காவோட படிப்பை நிறுத்த வேண்டியதாக இருக்குது. பொம்பளை புள்ள படிப்பை நிறுத்தினா ஒரு பையன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ இதுக்கு மேலே வாழ்க்கையில் எங்கேயாவது போகணும், நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டால் உதவி பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. அப்போ வந்து என்னை யாராவது படிக்க வச்சா நான் வாழ்க்கை பூரா அவங்களுக்கு அடிமையாக இருந்துடுறேன் அப்படின்னு லெட்டர்லாம் எழுதி வைக்கிற அளவுக்கு ஒரு பையன் போய், அதுக்கப்புறம் எங்கிருந்தோ வந்து ஒரு சொந்தக்காரர் ஒரு மாமா படிக்க வைக்கிறாரு. மாதம் 80 ரூபா கையில் வச்சுக்கிட்டு ஒரு 6 வருஷம் எல்லாரும் இன்ஜினியரிங் டாக்டர்னு படித்தா நான் படம் வரைகிறதா படிக்க முடியும். ஏன்னா நமக்கு என்ன பிடிக்குதோ அதை சரியாக அதை பண்ணாதான் அதை ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்போ தான் அதை வந்து அதில் பெரிய அளவும் வர முடியுது. அப்படி படித்து முடித்து வெளியே வரும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. ஒரு பையன் படிச்சுட்டான்னா அதுக்கப்புறம் அவன் தலைமுறையே நல்லா இருக்குன்றது. ஒரு குடும்பம் இல்லை, அவன் தலைமுறையே நல்லா இருக்குங்கிறது தெரியுது. அப்படி அப்பா வந்து படித்து சென்னைக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு மாமா படிக்க வச்சிருக்காரு. ஸோ கல்வியை கொடுத்தோம்னா அதை விட பெரிய செல்வம் எதுவுமே இல்லை. அது ஒன்று கையில் இருந்தால் போதும், ஒரு தலைமுறையே மேலே வந்துடும்னா அதுக்கு இந்த தலைமுறை தான் உதாரணம். எல்லாருமே உதாரணம் அதுக்கு. ஸோ கல்வி முக்கியம் அப்படின்னு அப்பா முடிவு பண்ணி அவரோட 100வது படம் விழாவில் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டதான் வந்து சிவகுமார் கல்வி அறக்கட்டளை. 1979 ஆரம்பித்து 80லேருந்து பரிசு வழங்கிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கிற பசங்க, 12th ஸ்டாண்டர்டில் படிக்கிற பசங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 பசங்களுக்கு விருதுன்னு ஆரம்பித்தது. அது வந்து ஒரு பெரிய தொகை இல்லைனாலும் எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் அதை வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அப்பா கூட வந்து நம்ம ராவ் அங்கிள் இருந்தார், அப்புறம் வீரன் மாமா இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே சேர்ந்து ஆரம்பித்த ஒரு விஷயம் கண்டினியூஸாக 25 இயர்ஸ் நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அகரத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அது 44வது வருஷம், தொடர்ந்து 44 வருஷம் இந்த விழா நடந்துகிட்டே இருக்குங்கிறது பெரிய மகிழ்ச்சி. முதல்ல வந்து எக்ஸாமில் அதிக மார்க் வாங்கின பசங்களுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறமா அகரம் ஆரம்பிச்சதுக்கப்புறமா நமக்கு இன்னும் அறிவு கண் திறக்குதுன்னு சொல்லலாம். எந்த இடத்துல இருந்து ஒரு பையன் படிக்கிறான், எந்த இடத்துல இருந்து அவனுக்கு அந்த மார்க் வாங்க முடியுது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப அவசியமாக இருக்குது. மெட்ராஸில் ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் ஒரு டியூஷன் வச்சு ஒரு பையன் மார்க் வாங்குறதுக்கும், ஒரு சின்ன ஊரில் ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து போய், இன்னொரு கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், மலை மேலேருந்து கீழே இறங்கி வந்து அதுக்கப்புறம் 4 கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு போகணும். படித்து முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் முடிச்சுட்டு வந்தால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கூட ஊருக்கு வீட்டுக்கு போக முடியாது. வீட்டில் யாராவது ஒரு ஊருக்குள்ளே கீழே இருக்கிற ஊரில் ஒரு திண்ணையில் படுத்துக்கணும். ஏன்னா மேலே போனால் யானை கரடி வந்துடும். ஆனால் அதை தாண்டி ஒரு புள்ள படிக்குது, படித்து முடிச்சு வந்து இங்கே நர்ஸ் ஆகுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. ஸோ வந்து இவ்வளோ விஷயங்களை தாண்டி ஒருத்தங்க கல்வி கிடைக்குது, கல்வி வந்து பெரிய ஆளாக வர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சாதனை அதை விட முக்கியம், பெரிய விஷயமா இருக்குது. மெட்ராஸில் படித்து ஒருத்தன் 100 மார்க் வாங்குறதுக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து ஒரு பையன் 50 மார்க் வாங்குறதுக்கும் ஈக்குவலே பண்ண முடியாது. 50 மார்க் ரொம்ப ரொம்ப விலை மதிப்பற்றது. ஸோ அந்த மாதிரி பசங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசளிக்கணும் அப்படின்னு மாற்றுச்சு. அதில் வந்து இலங்கையிலேருந்து வர நம்ம சகோதரர்களுடைய பசங்களையும் அதை சேர்த்துருக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த தொகையோ இந்த ஊக்கமோ வந்து நான் கூட இருக்கேன்னு கையை பிடிச்சி சொல்கிறது மட்டும்தான். அந்த தொகை மட்டும் கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் இருக்காதீங்க. நீங்கள் நினச்சது உங்கள் கை சேரும். அதை நோக்கி போயிட்டே இருங்க. பயப்படவே பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. எதை வேணாலும் சந்திக்க முடியும், சாதிக்க முடியும். அதே சமயத்தில் உங்களோட கவனத்தை சிதறாமல் பார்த்துக்குங்க. இங்கே கவனத்தை சிதறடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நாங்கள்லாம் காலேஜ் படித்து வரும்போது ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ சிதறடிக்கிற விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதில் சிதறடிக்காமல் வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தம்பி தங்கைகள் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இப்போ என்னால் அவ்வளோ டைம் செலவு பண்ண முடியறதில்லை. ஆனால் ஆரம்பத்தில் நான் பார்த்துருக்கேன், ஊர்லேருந்து வர்றப்ப எப்படி பயந்து வருவாங்க, அதுக்கப்புறம் இங்கே மேடையில் பிச்சு உதறுவாங்க. அண்ட் அதே மாதிரி தமிழ் ஆர்வம் வந்து இங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சிட்டியில் படிக்கிற பசங்களுக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் கிராமத்துலேருந்து வர்ற பசங்க எல்லாரும் கவிதை எழுதுவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஜெயஸ்ரீட்ட சொல்லி பொறாமப்படுவேன், எல்லாரும் கவிதை எழுதுறானுங்க, அநியாயமாக இருக்கே அப்படின்னு. அந்த தமிழ் ஆர்வமும் வாழ்க்கை மேலே இருக்கிற உற்சாகமும் வந்து இங்கே குறைஞ்சதே கிடையாது. அந்த வகையில் இந்த விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே பங்கெடுத்துக்கிட்டு கல்வியோடைய அவசியத்தை மறுபடியும் சொல்கிறது இருக்கு இல்லையா, மறுபடியும் மறுபடியும் முக்கியம்னு ஞாபகப்படுத்துறதா மிக அவசியமாக இருக்குது. ஸோ இந்த விழாவுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்நாள் முழுக்க பர்ஸை பிடிச்சி அந்த சொல்ப அல்ப வருமானத்திலேயே நெஞ்சு நிமித்தி வாழ்ந்து காட்ட முடியும்னு வாழ்ந்துட்டுருக்கிற எனக்கு மூத்த அண்ணன் ஜெயராஜ். நான் எல்லாம் பயந்துட்டேன். நான் வந்து பிரமாண ஓவியம் வரைவேன், அது அவருக்கே தெரியும். ஆனால் வரைஞ்சிட்டு பயந்துட்டேன். என்ன கேட்டால் ஓவியம் வரைஞ்சிட்டு இந்த ஊரில் வாழ முடியாதுன்னு. ஆனால் நெஞ்சை நிமித்திட்டு ப்ரெஷ்ஷை பிடிச்சிட்டு கற்பனை பண்ணி பாருங்கள், 1980ல் ஒரு வருஷத்துலேயே 2 லட்சம் படம் வரைய முடியுமா? 2 லட்சம் படம் ஒரு வருஷம் வரைய முடியுமா? வரைஞ்ச மனுஷன் ஒரு வருஷம் 2 லட்சம். அதே மாதிரி ஒரு நாளில் 40 படம், ஒரே சாயங்காலம் காலை சாயங்காலம் 40 கதைகளுக்கு படம் போட்ட ஒரு மனுஷன். புரியுதுங்களா? இந்த மாதிரி மனிதர்களை நம்ம பார்க்கவே முடியாது. அது காலம் ஏதோ மாற்றிட்டு நீ லாய்க்கு துரத்தி விட்டதுனால நான் சினிமாவுக்கு வந்து சினிமா நடிக்க ஆரம்பித்து அப்புறம் இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி குழந்தைங்க வந்து நல்ல குழந்தைங்களாக பிறந்தனால மேலே நிற்கிறேன். புரியுதா உனக்கு? இங்கே உட்காந்துக்க என் வயசு ஆளுங்க, என் வயசு கம்மியாக இருக்கிறீங்க. நீங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக சந்தோஷப்பட வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகள் வந்து வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் உங்களுடைய செகண்ட் ஆஃப் லைஃப் நல்லாயிருக்கும். ஞாபகம் வச்சுக்கணும். 50 வயசுக்கு அப்புறம் நீ வேலை செய்ய முடியாது, கை காலை ஓஞ்சி போய் எதை முன்பு கேளுங்க. சூர்யா கார்த்திகன் என்னைக்காக உன்னை ஷூட்டிங்காக போகிறான்னு கேளுங்க, கிட்டே போக மாட்டேன். போது 40 வயசு நடிச்சது போது கேமராவே பார்க்க மாட்டேன் எனக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது நான் மிச்ச காலத்தை எப்படி ஓட்ட முடியும்? நம்ம யார் சோறு போடுவாங்க? கை காலை ஓஞ்சி போச்சு இல்லை. அப்போ உங்கள் பிள்ளைகளை வந்து வெற்றிகரமாக வாழ்ந்தால் தான். அதனால் குழந்தைகளை நல்லா வளருங்க. நல்லா கல்யாணம் பண்ணால் சும்மா புழு கூட்டமாக பெற்று போடுறதில்லை, குழந்தைகளை நல்லா வளர்த்துங்க. குழந்தைகளை வெற்றி தான் செகண்ட் ஹாஃப் வெற்றி. நேற்று இப்போ முன்னாள் பண்ண 81 வயசு நல்லா ஞாபகம். 81 வயசில் வந்து நான் திருக்குறள் பேசியிருக்கேன். 81 வயசில் ஒரு யாரோ வாத்தியார சொன்னாங்க. அதெல்லாம் திருக்குறளை பற்றி மாதிரி 1000 பேர் இருக்காங்க. திருக்குறளை வந்து கதை கல்வியாக வாழ்க்கையில் நடந்த கதை வழியாக போராடி 33 3.5 வருஷம் போராடி வாழ்க்கை சம்பவம் வழியாக திருக்குறள் உரையை வந்து கரெக்டாக 6:45 ஸ்டார்ட் பண்ணி 10:45 முடிக்கிறேன். 4 மணி நேரம் நான் ஸ்டாப் ஸ்பீச் 81 வயசில் பேசியிருக்கேன். புரியுது உங்களுக்கு? என்னுடைய குருநாதர், நான் வழிபடுற குருநாதர் வந்து சிவாஜி கணேசன் எம்ஜிஆர். இனிமேல் எம்ஜிஆர் தவிர்த்து எவனும் வந்து அழைக்க முடியாது. சிவாஜி அடுத்து இன்னொருத்தர் பிறக்கவே முடியாது. அவங்க 2 பேரும் குருநாதர்கள். நான் என்னோட குருநாதர்கள்லாம் 71 வயசுலையும் 72 வயசுலையும் போயிட்டாங்க. நான் 82 வயசில் பேசியிருக்கேன்.
அது பெருமைக்கு சொல்லலை. உங்களை சொன்னால் ஒழுக்கம் சொன்னாங்களே, ஒழுக்கம். நாக்கில் காப்பி டீ பட்டு இன்றைக்கி 65 வருஷம் ஆகுது. எத்தனை பேர் இருப்பீங்க உங்களால்? சத்தியம் பண்ணிங்க. இந்த குழந்தைக்கு சொல்கிறேன், நீங்களாம் பண்ண மாட்டீங்க. இந்த குழந்தைக்கு சத்தியம் பண்ணிக்கங்க. சாகு வரைக்கும் காப்பி டீ சொன்ன சத்தியம் இந்த முன்னாடி சத்தியம் பண்ணிக்கணும். நாக்கு 58 1958 காப்பி டீ பட்டது. அதனால் கெட்டு போங்க இல்லாத பலம், நினைவாற்றல், யோகா பண்ணுங்க. எம்டி சமக்கிற காலை விட்டு விட்டு வெளியே போகாதீங்க. இரவு வந்து 8 மணி கட்டாயம் தூங்குங்க. புரியுதா உங்களுக்கு? டயத்துக்கு சாப்பிட்ற பழக்கம் வச்சுங்க. அதிகாலை எழுந்துக்கிற பழக்கம் வச்சுங்க. ராத்திரி எப்போ கண்ணு முழிக்காதீங்க. இந்த மாதிரி வாழ்ந்தால் உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை அமையும். பல்லாண்டு பல்லாண்டு நீங்கள் எல்லாரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன்.
அகர முதல சிறக்க அகரத்தால் பயிலும் மாணாக்களுக்கு தெரியும் எங்கள் வள்ளுவன் யார் என்று. ஆம், எங்களின் suriya அண்ணா அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்கிறோம்.
வீட்டில் என் பொண்ணு பையன் தான் என்ன ஓட்டுறாங்கன்னா நீங்களும் ஓட்ட ஆரம்பிச்சிங்களா? ஒரு ஒரு வாட்டியும் வந்து அகரம்ல நடக்கிற விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஷேரிங் நடக்கும். இந்த ஒர்க் ஷாப்பில் நடந்துச்சு, இப்போ இந்த மாணவரை மீட் பண்ணோம், இப்போ இந்த மாணவியை மீட் பண்ணோம், அவங்க இப்படி அவங்க இந்த லைஃப்பில் இந்த டைமில் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஜெயஸ்ரீ வந்து ஒரு ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் எங்களுக்கு ஷேர் பண்ணிச்சு. அதை சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். திருவண்ணாமலை பக்கத்தில் ஜவ்வாது மலை தொடர் பக்கத்தில் இருக்கிற வந்து ஒரு இடத்துல துணை ஆசிரியர்கள் பயிற்சி, அதாவது எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. அகரமில் இருக்கிற தன்னார்வல் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, படித்து முடிச்சவங்களும் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கே வந்து மாணவர்களை வந்து வீட்டிலிருந்து பள்ளிக்கு கூட்டிகிட்டு வர்றதே வந்து ஒரு சிரமமான விஷயம். அங்கே இருக்கிற மலைப்பகுதி, அது எல்லா வசதிகளும் கிடையாது. அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து அங்கேயே தங்கி 2 வருஷம் 3 வருஷம் அங்கேயே தங்கி அந்த மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும், ஸ்கூலுக்கு வர வைக்கணும், அவங்களை இன்ஸ்பயர் பண்ணணும். நிறைய மாணவர்களை வந்து மறுபடியும் வந்து பள்ளியில் சேர்க்கறதுக்கான நிறைய முயற்சிகள் எடுக்கணும். அது சிட்டியில் இருக்கிற லைஃப் வேறு, அங்கே இருக்கிற லைஃப் வேறு. கிட்டத்தட்ட சிட்டியில் இருக்கிற எந்த வசதியும் இல்லாமல் வந்து அங்கே இருந்துட்டு அவங்க ஒரு 2-3 வருஷம் அதுக்காகவே வந்து அவங்க கொடுக்கணும். அப்போ இருக்கும்போது வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் பேசியிருக்கும் போது ஒரு தங்கை வந்து பேசியிருக்காங்க. பேச முடியாமல் அழுதுட்டு வந்து நான் பேசுகிறேன், அப்புறமா பேசுகிறேன்னு போயிட்டாங்க. ஒரு 20 பேர் பேசுறதுக்கு அப்புறமா திரும்பி கடைசியில் வந்து பேசியிருக்காங்க. அவங்க பேசும்போது வந்து நான் எந்த லட்சியமுமே இல்லாமல் இருந்துட்டேன் வாழ்க்கையில். எனக்கு எது பர்பஸ் ஆஃப் லைஃபே நான் தெரியாமல் இருந்துட்டேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்குது, என்னால் இது பண்ண முடியும், நான் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், நான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், நான் வந்து 2 இயர்ஸ் இங்கே தங்கி நான் ஒரு டீச்சராக இருக்க முடியும், இதுதான் என்னோட வாழ்க்கையில் என்னோட தேடல், இதுதான் என்னோட பேஷன் அப்படின்னு எனக்கு புரிய வச்சது வந்து என்னோட ஹஸ்பண்டு. நான் வந்து எனக்கு அது வீட்டில் கிடைக்கல, நான் படித்த பள்ளியில் கிடைக்கல, காலேஜில் கிடைக்கல, என்னோட சொசைட்டியில் அது கிடைக்கல. என்னோட ஹஸ்பண்ட் மூலமாக தான் வந்து எனக்கு அது கிடைச்சிது. என்னை வந்து என்கரேஜ் பண்ணது, ஊக்கப்படுத்துனது வந்து அவர் தான். அவங்களுக்கு வந்து 25 வயசு, அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து 27 வயசு தான் இருக்கும். அகரம் ஸ்டூடெண்ட் அவர். ஸோ அகரம்காக நான் thank பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். என் வாழ்க்கையை மாற்றினது வந்து அந்த அகரம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லும் போது வந்து எனக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம் கிடைச்சது. ஏன்னா அகரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் சேரும்போது வந்து எந்த ஃபேக்கல்ட்டியாக இருந்தாலும் வந்து அந்த ஹெச்ஓடி வந்து அகரம் மாணவர்கள் கொடுங்க, அவங்களுக்கு இருக்கிற அந்த will power, அவங்களுக்கு இருக்கிற வெறி வந்து வேற. எங்கேருந்து எந்த மாணவர்கள் வந்தாலும், சிட்டியில் படிச்சுட்டு வந்த மாணவர்களாக இருந்தாலும், எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்த மாணவர்களாக இருந்தாலும், இங்கே அகரமில் வந்து வர மாணவர்கள் கல்லூரியில் வந்து அவங்களோட தனித்தன்மையே வேற, அவங்களோட குவாலிட்டிஸே வேற அப்படின்னு ஹெச்ஓடி சொல்லுவாங்க. ஒரு ஒர்க் என்வாயர்மெண்ட்டில், ஒரு கார்பரேட் என்வாயர்மெண்ட்டில் வந்து அவங்க ஃபென்டாஸ்டிக் டீம் லீடர்ஸு. எந்த ஒரு தமிழ் மீடியம் படிச்சுட்டு வந்தால் கூட சரி, அவங்க காலேஜில் படிச்சுட்டு வந்துட்டு இங்கே ஒர்க் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் கூட சேர்ந்து எப்படி வேலை செய்கிறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து அகரம் மாணவர்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு எங்கேயாவது இன்டர்ன்ஷிப்போ இல்லாட்டி வேலைக்கோ பிளேஸ்மெண்ட்டுக்கு போகும்போது வந்து அகரம் மாணவர்களுக்கு பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த கார்பரேட்லேருந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. வாழ்க்கை எப்போ முழுமையடையுது அப்படின்னா அந்த பெண்ணோட இடத்த உணர்ந்து, அதாவது சிம்பத்தி வேற எம்பத்தி வேற. சிம்பத்திங்கிறது வந்து வெறும் இறக்கப்பட்டுட்டு விட்டுறது, எம்பத்திங்கிறது வந்து அவங்க உணர்வோட சேர்ந்து உணர்றது, அவங்க இடத்த முழுமையாக உணர்றது. ஒரு பெண்ணுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காரு ஒரு மாணவர், ஒரு 27 வயசுல இருந்த மாணவர் கொடுத்துருக்காருன்னா நான் வந்து அதை வியந்து ஆச்சரியத்தோட பார்க்குறேன். எனக்கு அந்த பொறுப்பு, அந்த அறிவு வந்து எனக்கு கிட்டத்தட்ட இப்போதான் வந்து நான் சொல்லுவேன், ஒரு 40 வயசுல தான் வந்து எனக்கே என்ன என் வீட்டில் இருக்கிற பெண்கள், அம்மா, தங்கதி, என் மனைவி, என் பொண்ணு பற்றின ஒரு புரிதல் எல்லாமே வந்து எனக்கு கல்யாணமாகி ஒரு 8 வருஷம் 10 வருஷம் இருந்துச்சுன்னா என்னால் அது இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த மாணவர்கள் வந்து முக்கால்வாசி பேர் மாதம் முழுமையாக 300 ரூபா 3000 ரூபா பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க குடும்ப சூழலில் மாதம் 3000 ரூபா பார்க்காத ஒரு குடும்ப சூழலிருந்து வர மாணவர்கள் தான் ஏராளமான மாணவர்கள், முதல் தலைமுறை மாணவர்கள். எல்லாருக்குமே வந்து பெற்றோர்கள் 2 பேருமே இருக்காங்களா அப்படிங்கிறது நிறையா டைம் வந்து சந்தேகமாக இருந்திருக்கு. ரூஃப் இருந்திருக்காது, வீட்டுக்கு கூரை இருக்காது, படிப்புக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க எவ்வளோ தூரம் நடந்து வராங்க அப்படின்ட்டு. அப்படி ஒரு மாணவர் ஒரு அகரம் அந்த சூழல் வந்து இப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வந்து அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது நிச்சயமாக அவங்களோட ஆசிரியர்கள் கொடுத்துருக்குறாங்க, அவங்க சுற்றி இருக்கிற சூழல் அதை கொடுத்துருக்கு. இந்த மாணவர்களுக்கு என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும், இப்போ வந்துட்டு இருக்கிற 12வது முடிச்சிருக்கிற மாணவர்கள் என்ன வழிகாட்டுதல் வேணும்னாலும் அது நிச்சயமாக அகரம்ல என்றைக்குமே அந்த கதவு திறக்கப்பட்டிருக்கு, என்றைக்குமே நீங்கள் வரலாம். அகைன் இந்த நாளை இனிய நாள் ஆக்கின அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
அந்த ஈவெண்ட்ல பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்தபடியா நடிகர் கார்த்தி அவர்கள் ஒரு விஷயத்தை செய்தியாளர்கள்கிட்ட சொன்னாருங்க. அந்த ஈவெண்ட் நடக்கிறப்ப இதை சொல்லல, ஓகேவா? வெளியே ஒரு கார்ல இருக்கும் போது என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் பயிலரங்கம் தொடங்கியிருக்கார்ல, இது எங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்க. ஆனா இதுவும் பத்தாது, இதுக்கு காரணம் இன்னும் நிறைய தேவைப்படுதுங்க, அவ்வளோ தேவை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. விஜய் அண்ணா செஞ்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவர் சொன்ன இந்த விஷயம் இருக்குல்ல, இதை இப்போ கோரிலேட் பண்ணி பதிவுகள் எப்படிலாம் சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, rolex தலைமையில் நடந்திருக்க விழா, அதில் பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்த நம்ம delli delli வாயிலிருந்து உதிர்ந்த நல் வார்த்தைகளா leo சார்ந்த வார்த்தைகள் அமைஞ்சிருக்கு. அதான் விஜய் அண்ணா அப்படின்னு நீங்க பெருமிதமா பார்க்க முடியுதுன்னு ரசிகர்கள் அவங்க பங்குக்கு நிறைய பதிவுகளும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாசிட்டிவான பதிவுகள். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்கள் பிரகாசிக்கிறாங்க. அது இப்போ பெருசாக பல பேருக்கும் தெரியறதில்ல. உதாரணத்துக்கு நம்ம தாமரை கண்ணன் அவர்களை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, WHO வரைக்கும் தேர்வு பண்ணப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க, நான் படித்தது ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் தான். ஸோ நீங்கள் எங்கே படிக்கிறீங்கன்றது மேட்டரே கிடையாது, எப்படி படிக்கிறீங்க, உங்களை சுற்றி இருக்க அந்த நட்பு வட்டாரம் இருக்குல்ல, அது எப்படி அமைஞ்சிருக்கு, இவ்வளோதான் மேட்ரு. இதை விட்டுட்டு நிறைய பேரும் பள்ளிக்கூடங்களை கை காட்டுவாங்க, இந்த ஸ்கூல் சரியில்லை, அதனால தான் என் பையன் கெட்டு குட்டிச்சவராக போயிட்டான், இந்த குறிப்பிட்ட கல்வி நிலையம் முறையற்றதுப்பா, இதனால தான் இங்கே படித்து என் பொண்ணு உருப்படாமல் போயிட்டா, அது இதுன்னு சொல்லுவாங்க. 100ல் 2 பள்ளிக்கூடங்கள் மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். 98 எப்படி இருக்குது? அப்போ கார்பரேஷன் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பசங்களை சேர்க்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ தயங்கிட்டு இருக்கோம்? எதுக்காகனா நிறைய பெற்றோர்கள் ஒரு பிம்பத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் அதுவும் அதிகமாக ஃபீஸ் கட்டி படிக்க வச்சாதான் பசங்க நல்லா படிப்பாங்க, கம்மியாக எந்த அளவுக்கு ஃபீஸ் கட்டுறோமோ அந்த ஸ்கூல்கள் தரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த நினைப்பை உடைச்சிருங்க. அதுக்கு உதாரணம் தாமரைக்கரன் அவர்களே எடுத்துக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நமக்கு இன்னும் 1000 அகரங்கள் தேவைப்படுது, காலத்தின் கட்டாயம். ஏன்னா ஒரு அகரத்தினாலேயே இவ்வளோ பேரும் படிக்கிறாங்க, நல்ல விஷயங்கள் லைஃப்பில் நடக்குது அப்படின்னா 1000 அகரம் வரலாம், தப்பே கிடையாது. செய்கிறத வெளியே சொல்லலாம், தப்பே கிடையாது. நல்ல விஷயத்த சொல்லலாம், வேற எந்த விஷயத்த சொல்லுவீங்க? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ரசிகர் மன்றங்கள்லாம் இப்போ நற்பணி மன்றங்களாக மாறிட்டு வருதுல, இதுதான் தேவை. இதுதான் எப்போ நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ நடக்குது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இருக்காங்களே, அவர் மனசுல இருந்த விஷயம் அப்படியே செயலாக மாற்ற ட்ரை பண்ணாருங்க. அதன் விளைவாக நம்மளுக்கு கிடைச்சவங்க தான் விவேக் அவர்களும் தாமு அவர்களும் இன்னும் பல பேரையும் சொல்லலாம். ஏன்னா ஐயா அவர்கள் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, நடிகர்கள் பின்னாடி இத்தனை பேர் போறாங்க அப்படின்னா அந்த நடிகர்கள் நல்ல விஷயம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அந்த ஃபாலோவர்ஸும் சேர்த்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்களே. அதுவும் இந்த நடிகர்கள் கல்வி சார்ந்த விழிப்புணர்வுகளை கொண்டு போனாங்கன்னா அந்த ஃபாலோவர்ஸ் அதையே பண்ணுவாங்கன்னு ஐயா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை விவேக் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை அப்படியே களப்பணி ஆட்டினாங்க. நடிகர் தாமு அவர்களும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே களப்பணி ஆட்டினாரு. இன்னும் பல பேர் அந்த வரிசையில் இருக்காங்க. ஸோ இதுதான் மக்களை தேவைன்னு சொல்றேன். ரசிகர் மன்றங்கள் நற்பணி மன்றங்களாக மாறிக்கிட்டு இருக்கிறது தான் தேவை. நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், சமூக மாற்றத்துக்காக இருக்கட்டும் முன்னேற்றத்துக்காக இருக்கட்டும், அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான். கல்வியை புறந்தள்ளிட்டு வேற எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அதுக்கு பிகால்ஃபாக உள்ளே கொண்டு வந்தாலும் அது யூஸே கிடையாதுன்னு ஓப்பனாக சொல்லணும். ஐந்தாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில அறிவெளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களோட கல்வி விழா இருக்குல்ல அதையும் நடிகர் suriya அவர்கள் முன்னெடுத்த இந்த அகரம் விழா இருக்குல்ல அதையும் கம்பேர் பண்ணி, உங்கள் அண்ணன் மட்டும் தான் பண்ணுவாரா, எங்கள் அண்ணனும் பண்ணுவார், உங்கள் அண்ணன் பண்ணலாம் இது, எங்கள் அண்ணன் பண்ணலாம் அது இது இதுன்னு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக போட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது, இந்த ட்விட்டர் பக்கம் போனால் ஹேஷ்டேக் வழுக்கலாம், நல்ல விஷயம் சார்ந்து வழுத்தா பரவாயில்ல. இந்த ரெண்டு நடிகர்கள் தரப்புல இருந்து நல்ல விஷயம் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு, அதை பாசிட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போகிறத விட்டு இதுல கூட ஏற்றத்தாழ்வு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சில வசைபாடல்கள்லாம் அந்த வார்த்தையில வெளியே சொல்ல முடியல, உருவ கேலி அப்படின்றத அதிகமாக பண்ணி போஸ்ட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இதுலயாச்சும் இந்த கேவலமான ஒப்புமை இருக்குல்ல, இதை தவிர்த்தா நல்லது. ஏன்னா இந்த ரெண்டு தரப்பும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறது கல்வி சம்பந்தமான விழிப்புணர்வு புரியும் நம்புறேன். நீங்க சின்னதாக ஒரு போஸ்ட்டை போட்டு போகலாம், அதை படிக்கிறவங்க 10 பேருக்கு ஷேர் பண்ணி அதை சின்ன பசங்க படிக்க நேரிட்டுச்சுன்னா எப்படி அவங்க புரிஞ்சுப்பாங்க? புரியுதா? பதிவுகள்லையும் சமூக அக்கறை இருக்கணும். சொன்னதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.